சூடு தாங்க முடியல. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படி தொடச்சாதான் கொஞ்சமாவது நிற்க முடியுது கிச்சனில். இந்த மண்டை மேல இருக்க கொட்டையை பார்த்தீங்களா? வெளியே போகும்போது தான் நம்மளாம் ஸ்டைலாக போவோம். வீட்டில் இப்படி தான். இந்த சூட்டுக்கு முடிய வேற விரிச்சு போட்டோன்னு வைங்களேன், கைலாசம் போயிடுவோம். ஓகே, என்னெல்லாம் வச்சிருக்கேன்னு காமிக்கிறேன்.
அவியல் சுட சுட ரெடி, மூடி வச்சிடலாம்.
அப்புறம் நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, ரைஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை இருக்குது. அதனால் வேறு குழம்பு வைக்கல, இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. நீங்கள் தனியாக இருக்கும்போது ரொம்ப யோசிப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது கேளுங்க. எப்போவுமே நம்ம தனியாக இருக்கும்போது ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோன்னா நம்ம கொஞ்சம் கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகும். நமக்கு தேவையில்லாத நினைவுகள் வரும், தேவையில்லாத நோய் வரும், எல்லாமே வரும். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம தனியாக இருக்கும்போது நீங்கள் ஏதாவது உங்களை பாதித்த விஷயங்கள் எல்லாம் யோசிக்கவே கூடாது. நீங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் வேறு ஏதாவது செய்யலாம். வீட்டில் உட்காந்து ஏதாவது செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு வைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் டிவி பார்க்கலாம், இல்லைனா ஏதாவது பாட்டு கேட்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு செடி பிடிக்கும்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச செடியை உங்களால் முடிஞ்சதை வளர்க்கலாம். அதுலேயும் உங்களுக்கு நிறைய சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் தேவையில்லாமல் நேரத்தை உட்காந்து வீணடிக்க மாட்டீங்க. நான் வந்து ஊரில் இருக்கும்போது கார்டன் போயிருந்தேன். அந்த வீடியோ கூட இதில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். எனக்கு செடினா உயிர். நான் அதனால் செடியெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு நினைப்பேன் ரொம்ப. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதுக்கு எப்போவுமே நீங்கள் தாமதிக்காதீங்க. காலம் எப்போவும் நமக்காண்டி நின்றுட்டே இருக்காது, போய்கிட்டே இருக்கும். நம்ம அதை உணர்ந்து வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.